வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலம் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து தற்சார்பு சார்ந்த விஷயங்களை வந்து வலியுறுத்துறாரு. கடந்த காலங்களில் இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டங்களில் இந்த தற்சார்பு பொருளாதாரம்லாம் பேசியிருக்கோம். இப்போ இந்த விஷயங்களை வந்து வலியுறுத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்குது சார்?
இப்போது சம் பேசுகிறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு புவியியல் சார்ந்து இருக்கிற நடக்கிற மாற்றங்கள் இருக்குல்ல, அதாவது புவி புவியியல் ஜியோ பொலிட்டிக்கல் மாற்றங்கள் இருக்குல்ல, அது காரணமாக தான் இப்போ பேச வேண்டிய தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆரம்பத்தில் எப்போ அவர் பேசியிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலேயே ஒரு வாட்டி பேசியிருக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப இது ஒரு பாலிசியாக கொண்டு வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில் தான் இந்த பாலிசி வந்து மேஜராக ஒரு ஷேப்குள்ளே வருது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இந்த காலகட்டத்தில் வந்து atmanirbhar bharat அபியான் அப்படின்ற ப்ரோக்ராம் வழியாக வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு.
ம் ம்
இதோட ப்ரெடிசஸர்ஸாக, அதாவது இந்த குறிப்பிட்ட பாலிசியை நோக்கி நகர்த்துறதுக்கு முன்னாடியே வந்து digital India, make in India, இந்த மாதிரியான பல்வேறு ஸ்லோகன்ஸ் வழியாக வந்து நம்ம இந்த பாலிசியை நோக்கி நகரும்.
ம் ம் சரி.
ஆனால் இன்றைக்கி செகண்ட் டைம் அது மறுபடியும் திருப்பி ஸ்டேட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஜியோ பொலிட்டிக்கலாக இருந்துச்சு. ஏர்லியராக அது வந்து உங்களுக்கு அன்னையோட தேர்வு தேவை, ஒரு ஒரு கோவிட் சமயத்தில் நம்மளால் பெருசாக ஆக்சஸ் பண்ணக்கூடாது முடியாது பல்வேறு இடங்களில் அப்படிங்கிறதெல்லாம் அன்னையோட தேவை வேறு மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
இனியோட தேவை அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் ஒரே பாலிசி தான் சொல்லப்படுது.
ம்
ஆனால் சொல்ல வேண்டிய அந்த அதுக்கான சூழல் அப்படிங்கிறது வந்து வேறு வேறாக இருக்குது.
வெவ்வேறு சூழலாக இருந்திருக்கு. இப்போ தொண்ணூறுகளுக்கு முன்பு தற்சார்பு இந்தியாவுக்கும் அதற்கு பிறகான தற்சார்பு இந்தியாவும் பிரித்து பார்க்கலாமா சார்?
நம்ம ஆரம்பத்தில் ஐம்பதுகளுக்கு அப்புறமே நம்ம வந்து தற்சார்பு சார்ந்த விஷயங்களை தான் எடுக்கிறோம். அதாவது தற்சார்பு அப்படிங்க சொல்கிறது வந்து நம்ம பெரிய அளவுக்கு வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தற்சார்புன்னு எடுத்துக்கலாம்.
ம் சரி.
அதை தாண்டி நம்ம தற்சார்பை எப்படி டிஃபைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா தற்சார்புங்கிறது வந்து வெளிநாட்டு பொருட்கள் உள்ளே வராமல் இங்கே இருக்கிற உள்நாட்டு பொருட்களை கொண்டே வந்து நம்ம நம்மளோட மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம் அது குறிப்பிட்ட பாப்புலேஷன் வரைக்கும், மக்கள் தொகை வரைக்கும் சரியாக இருந்திருக்கும். அது பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக மற்ற நாடுகளையும் நம்ம நம்பி இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோமா?
ஆமாம், பாப்புலேஷன் மட்டுமே நம்ம கணக்கில் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு சில நேச்சுரல் ரிசோர்ஸஸ் இருக்குல்ல, இயற்கை வளங்கள்.
ம்
உதாரணத்துக்கு உணவு மட்டுமே எடுத்துப்போம். சமீபத்தில் ஒரு ஒரு ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கயானான்னு இருக்கிற நாடு, அந்த நாடு மட்டும்தான் வந்து உணவில் தற்சார்பு இருக்குது.
ம்
இப்போ உணவில் ஏழு விதமான கேட்டகரிஸாக பிரிக்கிறாங்க தற்சார்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு.
ம்
உதாரணத்துக்கு carbohydrates, proteins, fat, minerals, white vitamins, அதுக்கப்புறம் ஃபைபர், வாட்டர்.
ம் ம் ம்
இந்த ஏழு விஷயங்களும் அந்த நாட்டில் கிடைக்கிது அப்படின்னா அது தற்சார்பு நாடுன்னு சொல்லலாம்.
ம் ம்
உலகத்தில் கயானான்ற நாட்டை தவிர்த்து எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரி வந்து எல்லா பொருட்கள், உணவுப் பொருட்களும் அங்கே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உணவு தான் அடிப்படை.
ஆமாம்.
அதுக்கடுத்து தான் மேனுஃபேக்சரிங், அதுக்கடுத்து சேவை துறையெல்லாம் அடுத்து வரும்.
ம்
அப்போ இந்த உணவு சார்ந்தே இருக்கிற ஒரு ஒரு தற்சார்பு நாடுனா அதுவுமே சமீபத்தில் தான் சொல்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப காலமாக அந்த நாட்டிலையும் அப்படி ஒன்றும் தற்சார்பு உணவுன்றது இல்லை.
ம்
சீனா, வியட்நாமில் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல நாடுகளில் இந்த ஏழு உணவு வகைகளில் அதிகபட்சம் மூணு இல்லை நாலு தான் இருக்குது.
இருக்கு. ம்
அதையும் விட கம்மியான சில இருக்கிற நாடுகளும் இருக்குது.
இருக்கு.
ஆமாம், பெரும்பாலான நாட்களில் வந்து மூணு இல்லை நாலு தான் வந்து அதிகபட்சம் இருக்குது.
ம்
அப்போ மற்ற விஷயங்களுக்கு ஏதோ ஒரு நாட்டுக்கிட்ட நம்ம வந்து வா நம் அந்த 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 நாடு சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது.
சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்குது. இந்தியா அதில் என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு?
இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலு உணவு வகை வரைக்கும் இங்கே வந்து இருக்குது.
இருக்கு. ம்
அதை தாண்டி வந்து சில விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் நம்ம அதிகமாக இன்றைக்கி விரும்பி உண்ற நிறைய நட்ஸ் வகைகள்லாம் வந்து நம்ம டொமஸ்டிக்கலாக இருக்கிறத தாண்டி வெளியிலேருந்து தான் நம்ம வரோம்.
வருது.
அதுலேயுமே உங்களுக்கு வெரைட்டி இருக்குது.
ம்
இந்தியன் வெரைட்டியாக இல்லை அதை விட சுப்பீரியர் வெரைட்டியான் இருக்குது.
ஓகே.
இப்போ நம்மளால் இங்கே வந்து ஒரு ஒரு டொமஸ்டிக்காக ஒரு கார் பண்ண முடியும் அப்படின்னா இந்த டிசைனை விட வெளிநாட்டிலேருந்து வர டிசைன் வந்து நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
நம்மக்கிட்ட ஒரு பெர்ஃப்யூம் பண்ண முடியுதுன்னா இந்த பெர்ஃப்யூமை விட வெளிநாட்டிலேருந்து வர பெர்ஃப்யூம் வந்து நல்ல வாசனை கொடுக்குதுன்றது இருக்கலாம்.
ம்
அப்போ ஏதோ ஒரு வகையில் நம்ம வசதி ஆக ஆக இங்கே இருக்கிற பொருட்களோட நம்மளோட தேவை வந்து நின்றுறது கிடையாது. நம்ம வந்து இதை தாண்டி வேற ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இப்போ உணவில் நம்ம எப்படி கொஞ்சம் படிப்படியாக நம்ம வீட்டு உணவை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற நாட்டோட உணவுகள், மற்ற மாநிலத்தோட உணவுகள், அப்புறம் ஆ அப்படின்றத நோக்கி நகர்றோம்ல.
ம் விரும்பி சாப்பிட்றோம். ஓகே.
இது எல்லாத்தையும் ஒரு நாள் டேஸ்ட் பண்ண விரும்புகிறோம்ல.
ம்
நம்ம டெய்லி அதை வந்து நம்ம ஸ்டேபிள் ஃபுட்டாக டெய்லி சாப்பிட போகிறதுக்கு, பட் அந்த வெரைட்டி விரும்புகிற மாதிரி கன்சியூமர்ஸும் பல்வேறு வெரைட்டியாக வந்து அவங்க விரும்புகிறாங்க.
ஓகே ஓகே. முன்னாடி பேசும்போது ரெண்டாக பிரித்து சொன்னீங்க. ஒரு விஷயத்த பேசும்போது நான் இன்டர் பண்ணேன். இப்போ அடுத்தது வந்து எப்போ மற்ற நாடுகளை சார்ந்து இந்தியா நகர தொடங்குது அப்போ?
ஐம்பதுலேருந்து எண்பது வரைக்கும் நம்ம பெருசாக வந்து இம்போர்ட் சப்ஸ்டியூஷன் அப்படிங்கிற பாலிசியில் வச்சுருந்தோம். நம்ம பெரிய அளவுக்கு இம்போர்ட் வரக்கூடாது, நம்ம வந்து நம்மளோட தேவைகளை நாமளே பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து வருது. இப்போ வெளியிலேருந்து உள்ளே வரக்கூடிய பொருட்களை நம்ம என்ன ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆயில். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து சுயமாக ஆயில் கிணறுகள் எதுவும் இங்கே கிடையாது, எண்ணெய் கிணறுகள் கிடையாது.
ம்
ரெண்டாவது தங்கம், தங்க சுரங்கங்கள் இங்கே போதிய அளவுக்கு இல்லை. அதனால் தங்கம் வந்து வெளியிலேருந்து இங்கே உள்ளே வரதை வந்து ஏற்றுக்கிட்டோம். இதை தாண்டி பெரும்பாலான பொருட்களை நம்ம வந்து ஏற்றுக்க விரும்பலை.
ம்
இல்லை அது எசென்ஷியலாக இருக்கிற சில ரா மெட்டீரியல்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு விரும்புகிறோம்.
ஓகே. அவ்வப்போது தட்டுப்பாடுகள் வந்தால் மற்ற நாடுகள் நம்ம எடுத்துப்போம்
ஆமாம், இப்போ உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தற்சமயத்துக்கு வந்து வேறு ஏதாவது நாட்டிலேருந்து நம்மளால் வந்து உணவை வந்து உள்ளே வாங்கி போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
எடுத்துப்போம்.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இம்போர்ட்ஸாக இருந்துச்சு.
ம்
இப்போ இதில் வந்து மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஆனால் ஒரு குறைஞ்சபட்சம் தேவையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா, இல்லை அது அதை வச்சு தீர்த்துக்க முடியுமா அப்படின்னா அதுவும் அந்த காலகட்டத்தை தீர்த்துக்க முடியல.
ம்
நம்மளோட மக்களோட பசியை போக்குறதுக்கு இந்த குறிப்பிட்ட இம்போர்ட் சப்ஸ்டியூஷன் வழியாக நம்மளால் எல்லாத்தையும் பண்ண முடியல. அதுக்காக தான் நம்ம அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு க்ரீன் ரெவல்யூஷன் இல்லை மெக்சிகன் வெரைட்டிஸை கொண்டு வந்து இங்கே டெஸ்ட் பண்ணி பார்க்குறது அப்படி நடக்குது.
ம்
அப்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்னொரு நாட்டில் ஏதோ ஒன்று செழுமையாக இருக்குது அப்படின்னா அதை கொண்டு வந்து இங்கே முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே நடந்துட்டு தான் இருக்குது.
ம் ம்
அதுதான் நம்ம வரலாற்றில் ஐம்பதுலேருந்து எண்பது காலகட்டத்துலேயும் பார்க்குறோம்.
பார்க்கலாம். ம்
இதோட உச்சமாக தான் எண்பதுகளில் பெரிய கொலாப்ஸ் நடக்குது. நம்மளால் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியலன்ற பட்சத்தில் நம்ம வந்து குளோபலைசேஷனில் வந்து ஏற்றுக்கிறோம்.
சேர்த்துக்கணும். ம்
ஏற்றுக்கிறதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடியதோ இல்லை அங்கேருந்து இறக்குமதி பண்ணக்கூடியதோ கொஞ்சம் ஃப்ரீனஸ் ஆகுது.
ம் ம்
இது வழியாக வந்து ஒரு வளர்ச்சி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வளர்ச்சியில் ஏற்றத்தாழ்வும் இருக்க தான் செய்யுது. இதுக்கு முன்னாடியில் ஏற்றத்தாழ்வு இல்லையானா அங்கேயும் ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செஞ்சிச்சு.
இருந்தது. ம் ம் ம்
அப்போ இதில் அந்த குறிப்பிட்ட சமயத்துக்கு எப்படி வந்து நம்ம இந்த ஷிப்பை வந்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஒரு கான்ட்ராஸ்ட் நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னா, இந்த செல்ஃப் ரிலையன்ஸை வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற சீனா எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா ஆர்என்டியில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
இன்னையோட காலகட்டத்துக்கு நம்ம ஆர்என்டியை வந்து ஒரு இண்டிகேட்டராக எடுக்கணும்.
எடுத்து
நம்ம அந்த பழைய காலத்தில் இருக்கிற செல்ஃப் ரிலையன்ஸையும் இன்னையோட செல்ஃப் ரிலையன்ஸையும் நம்ம வந்து முடிச்சு போட்டு பார்க்க முடியாது. அது ரெண்டு வேறு வேறு.
ம் ம்
இன்றைக்கி குறைஞ்சபட்சம் குளோபலில் நடக்கிற மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி என்னோட நாட்டில் ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு சூழலை வந்து குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் இன்னையோட செல்ஃப் ரிலையன்ஸை நம்ம பேசலாம்.
கடந்த காலங்களில் பேசப்பட்ட தற்சார்புக்கும் தற்போது இருக்கக்கூடிய தற்சார்புக்குமே பல வித்தியாசங்கள் இருக்கு.
வித்தியாசங்கள் இருக்குது.
ம்
இப்போ நம்ம வந்து உள்நாட்டு பொருட்களை வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்லாம் இருக்குல்ல, அது அதெல்லாம் ஒரு பழைய கேம்பெயின் தான்.
ஆமாம்.
அந்த கேம்பெயின் நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் இன்னையோட பேச்சு எது சார்ந்து இருக்குது அப்படின்னா குளோபல் டென்ஷன்ஸ் இல்லை குளோபலில் நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களுக்கு நிகராக இந்தியாவில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையற்ற சூழல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதை தான் நம்ம இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர்த்து மறுபடியும் வாய்ஸ் ஃபார் லோக்கல்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம நம் நம்ம அந்தளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் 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 ஓகே. இப்போ நம்ம சவால்கள்னா நம்ம என்ன சார் எடுத்துக்கலாம்? தற்சார்பு அப்படின்னு சொல்லி நோக்கும் நோக்கி போகும்போது நாட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய சவால்களாக என்ன மாறும்?
முதல் விஷயம் உங்களோட பட்ஜெட் அலோகேஷன் தான்.
ம்
இங்கே பட்ஜெட் அலோகேஷன் வந்து சீனாவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்என்டி வந்து கிட்டத்தட்ட அவங்களோட ஜிடிபியில் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு எட்டு சதவீதம் இருக்குது.
ம்
கடைசி ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பம்பின் பண்ணியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
அதாவது அதுக்கு முன்னாடி வருஷத்தை விட எட்டு எட்டு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து அவங்க அலோகேஷன் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு.
ஓகே.
இந்தியாவை எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட புள்ளி ஆறு சதவீதம் கிட்ட தான் வந்து ஜிடி ஆர்என்டிக்கு வந்து நம்ம ஜிடிபிலேருந்து அலோகேட் பண்ணுறோம்.
இருக்கு.
அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி ஆர்என்டிக்கு அலோகேஷன் வந்து புள்ளி ஆறு சதவீதம் தான்.
ம்
அப்போது ரொம்ப குறைவான அளவு தான் நம்ம இங்கே ஆர்என்டிக்கு செலவு பண்ணுறோம்.
ஓகே.
அங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஆர்என்டிக்கு வந்து உங்களுக்கு க்ரீன் எனர்ஜி சார்ந்தோ, ஏஐ சார்ந்தோ, செமிகண்டக்டர் சார்ந்தோ இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து அங்கே தொடர்ந்து முயற்சிகள் நடக்குது.
ம்
இங்கே முயற்சிகள் நடக்கலைன்னு சொல்லலை, அதுக்கு எவ்வளோ தூரம் அரசாங்கம் பேக்கப் இருக்குது, எவ்வளோ தூரம் கண்டினியூஸாக அதுக்கான இப்போ நம்ம சில ஸ்கீம்ஸை ரோல் அவுட் பண்ணுறோம், மினிமம் ஃபினான்ஸை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், இதெல்லாம் நடக்கலாம்.
ம் ஓகே. ம் கொடுக்குறோம். ம்
ஆனால் அதையும் தாண்டி அது அது தொடர் முயற்சியாக அந்த நிறுவனங்களுக்கு பின்னாடி பேக்கப் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து அதுதான் தற் தற்சார்புக்கு முக்கியமான ஒரு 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 புள்ளியாக நம்ம பார்க்கணும் வேண்டியதாக இருக்குது.
ம் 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 புள்ளியா இருக்கு.
அது நம்மக்கிட்ட ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தற்சார்பு நோக்கி நகரலாம்.
ம் ஓகே. கவர்மெண்ட்டுடைய இந்த பாலிசிஸோ இல்லை இந்த ஒரு அறைகூவல் சார்ந்த விஷயங்கள் வரும்போது மக்கள் அதை நோக்கி ஒரு நம்பிக்கையோடு வராங்களா? தற்சார்பு சார்ந்த விஷயங்களை நோக்கி நம்ம போகலாம், இல்லை அதில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது, நம்ம பிஸ்னஸ் தொடங்கலாம், அதை நோக்கி வராங்களா? வாய்ப்புகள் என்னவா இருக்கு இப்போ?
உலகம் ஃபுல்லாக நம்ம எடுத்த எக்ஸாம்பிள்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸாக தான் பல இடங்களில் போயிருக்கும்.
ஓகே. ம்
நீங்கள் வந்து ஸ்கேல் இருக்குல்ல, அதாவது நீங்கள் ஒரு ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான தேவையான பணம் வந்து கடைசி இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இல்லை கிட்டத்தட்ட பல மடங்கு உயர்ந்திருக்கு.
ம்
நீங்கள் ஒரு சின்ன டீ கடை ஆரம்பிக்கணும்னாலோ இல்லை வந்து ஒரு பெட்டி கடை வைக்கணும்னாலோ அதுக்கே வந்து இங்கே இங்கே ஸ்கேல் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு மளிகை கடை வைக்கிறனாலோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோட லெவலே இங்கே ரொம்ப கூடியிருக்கு.
ம் ம்
நீங்கள் பழைய மாதிரி வந்து நம்ம ஒரு சின்ன முதலீடு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தில் வந்து ஒரு சின்ன கடை வைக்கலாம், ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்கான மார்ஜின் ரிட்டர்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ம் இருக்கு. ம்
நீங்கள் அன்லஸ் அன்டில் பெரிய கேபிட்டல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் தான் வந்து இங்கே வந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும்.
ம் ம்
அதாவது இந்த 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 வார்த்தைகள் செல்ஃப் ரிலையன்ஸ்னு சொல்லும்போது உலகம் முழுக்க என்ன நடக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் வந்து மகிழ்ச்சி ஆவாங்க.
ஓகே.
ஓகே, நம்மளுக்கு ஏதோ இதில் வந்து ஒரு ஒரு வெளிச்சம் வெளிச்சம் வரும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம்.
வாய்ப்புகள் கிடைக்கும். ஆ ஆமாம். ம்
ஆனால் அந்த வெளிச்சம் வந்து மீடியம் ஸ்கேல் பிஸ்னஸ்லேயோ இல்லை ஹை ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இவங்களுக்கு தான் வந்து லார்ஜ் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இவங்களுக்கு தான் வந்து மேஜர் பெனிஃபிட்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம் இருக்கு.
ஏன்னா பெரும் ப்ராஜெக்ட்ஸை கவர்மெண்ட் முதலீடுகளை கொண்டு கொண்டு வரும்போது அந்த நிறுவனங்கள் தான் வந்து அதுக்கு பிட் பண்ண முடியும்.
ம்
நான் எந்த விதமான கேபிட்டலும் இல்லாமல் நான் அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்க்கு போய் பிட் பண்ண முடியாது.
முடியாது.
அப் அப்போது இது கிட்டத்தட்ட ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு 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 ஃபால்ஸ் ப்ராமிஸாக தான் கிட்டத்தட்ட போய் முடியும்.
ம் தற்சார்புன்னு சொல்லி போகும்போது ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு உற்பத்தியாக வந்து பண்ணுறதுங்கிறது அது பெரிய சிக்கல் இருக்குது. ஏதோ ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களை முழுமையாகவும் நிறுத்த முடியாது, தற்சார்பு சார்ந்து போகிறதும் முழு முழுமையாக போக முடியாத சிக்கல் இருக்குது.
நீங்கள் ட்ரேட் ஆஃப் தான். அதாவது நீங்கள் வந்து நான் நான் என் நாடு என் நாட்டுக்கு தேவையான பொருட்களை நான் இங்கே உற்பத்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டு தொடர்பே உங்களுக்கு தேவை கிடையாது.
ம் ம்
இப்போ நார்த் கொரியா எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நாட் ஒரு நிலையில தான் இருக்குது. பெருசாக அவங்க வந்து வெளிநாட்டு தொடர்பு பெருசாக வச்சுக்கிறது இல்லை.
இல்லை. ம்
ஆனால் உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ம்
இப்போது அப்படி ஒரு சூழல் இருக்குன்னா நீங்கள் நம்ம ஜென்யூனாகவே அப்படி ஒரு சூ அப்படி ஒரு அமைப்பை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் பொருளாதார வளர்ச்சியாக ஏழு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ்லாம் நம்ம பேசுறதுக்கு இங்கே நேர வாய்ப்பே இல்லை.
ம் ஆனால் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறது வந்து வெளிநாடுகளுடைய தொடர்பும் வேணும், இந்தியாவும் தற்சார்பு பொருள் தற்சார்பு சார்ந்த விஷயங்களை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா அப் அந்த சீனா மாடல் தான். நீங்கள் சீனாவில் வந்து இப்போ கூகுள் அவங்க உள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்க டொமஸ்டிக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட சர்ச் இன்ஜினை வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
இப்போது ஃபேஸ்புக் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிகராக அவங்க ஆரம்பத்துலேயே ஒரு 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 சர்ச் இன்ஜினை வச்சுருக்காங்க.
ம்
இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக அந்த டொமஸ்டிக்லேயே ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து அவங்க உருவாக்குறாங்க.
ம்
நம்மளால் அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ஸை பற்றி இன்னும் அதிகமாக நகர்ந்துருக்கலாம். ஆனால் நம்
ம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கு. பட் அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருந்திருக்கு, மக்கள் அதை நோக்கி போயிருக்காங்களாங்கிற கேள்வி இருக்கு. அப்போ
அங்கே சீனாவில் அதை நோக்கி நகர்றாங்க. ஆர்ட் கவர்மெண்ட் ஆர்டிஃபிஷியலாக வந்து அதை நோக்கி நகர்த்திடுச்சு.
நகர்றாங்க இங்கே வந்து. ம்
அவங்க மக்களுக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, அரசாங்கம் வந்து ஒரு ஒரு ம ஒரு ஆட்டு மந்தையை வந்து அப்படி நகர்த்தி கொண்டு போகிற மாதிரி அது அது வந்து அந்த அந்த ஆடுகளை வந்து அப்படி அப்படி கொண்டு போயிடுச்சு.
ம் ம் ம்
இப்போது இங்கே ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து நம்ம அவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் பிளாட்ஃபார்ம்ஸும் நம்மளால் உருவாக்க முடிஞ்சிருக்கா அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம பண்ணியிருக்கோம்னு தோணுது.
ம் ம் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினே பதினாலில் வந்து வலியுறுத்தப்பட்ட விஷயம், அதற்கு பிறகு அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அதை நோக்கி நகர்ற அப்படிங்கிற அந்த கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியதாக இருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து அவங்க ஸ்கீம்ஸ் ரோல் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு டிஜிட்டல் இந்தியா எடுத்தீங்கன்னா யூபிஐ மாதிரியான பேமெண்ட் சிஸ்டம் வந்து இவங்களுக்கு சக்ஸஸான பேமெண்ட் சிஸ்டம் தான்.
ம் ம்
அதில் எந்த குறைபாடும் இல்லை. அதாவது சில நாடுகள்கிட்ட கூட இவங்க இந்த ஸ்கீம்ஸை வந்து கொடுக்குறாங்க, அந்த இந்த இன்டர்ஃபேஸ் மெக்கானிசம்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆனால் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியல.
பண்ண முடியல. அது ஒன்றுனா சக்ஸஸிவ்னா அது ஒன்று தான் சக்ஸஸிவ் ரேட் அதிகமாக இருக்குது, மற்ற எல்லாமே பெரிய ஒரு கொஷின் இருக்குது.
இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் மேக் இன் இந்தியான்னு எடுத்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் வந்து அந்த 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 குறிப்பிட்ட மேக் இன் இந்தியா ஸ்கீம்ஸ் வழியாக அந்த பொருட்கள் எல்லாமே இந்தியாவில் தான் பண்ணப்பட்டுச்சா இல்லை இந்திய நிறுவனங்களால் தான் பண்ணப்பட்டுச்சா அப்படின்னா மறுபடியும் அது இல்லைன்னு தான் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வர் பதிலாக இருக்குது.
ம்
இதுக்கு கடந்த காலகட்டத்தில் லாஸ்ட் டெக்கேட்ஸில் படக்கூடிய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அப்படி இல்லைன்னா நியூஸ் ரிப்போர்ட்ஸ் சொல்லுது.
ம் ம்
அப்போது இங்கே சில ஸ்கீம்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்கோம்.
இது இருக்கு.
எஸ்பெஷலாக டிஜிட்டல் மெக்கானிசம்ஸில் நம்ம சில ஸ்கீம்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நவீன பாய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் போக முடியுதா? இப்போ டிஜிட்டல் இந்தியா நம்ம நம்ம பண்ணது சக்ஸஸ் ஆயிருக்குன்னா இப்போ ஏஐஓ இல்லை வந்து செமிகண்டக்டர்ஸோ இல்லை எனர்ஜி சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கோ நம்மளால் வந்து ஒரு டேக் நேம் டேக் கொடுத்து நம்மளால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை நோக்கி நம்ம நகரலாம்.
ம்
இல்லை வெறுமனே நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ஸ்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்டு பாலிசி டாக்குமெண்ட் நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னா அது நம்மளால் பண்ண முடியாது.
ம்
இந்த குறிப்பிட்ட பாலிசியே வந்து கோவிட் டைமில் ரிலீஸ் பண்ணப்பட்டது தான்.
வந்தது தான். ம்
அதாவது அது வந்து கிட்டத்தட்ட டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸுக்கு ஒரு சின்ன பூஸ்ட் கொடுக்கணும், ten percentage of the G D P வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்த சிஸ்டம் வந்த வந்த மெக்கானிசம் தான் இந்த atmanirbhar bharatனு வச்சுக்கோங்களேன்.
பண்ணுறோம். ம் பாரத். ம் ம்
இதோட எக்ஸ்டென்ஷனாக இன்றைக்கி நம்ம போனோம் அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி நம்ம கொடுக்க போகிறோம், என்னென்ன ஃபர்தரான நவீன உலகத்துக்கு தேவையான டெக்னாலஜிஸை வந்து நம்ம இனிஷியேட் பண்ண போகிறோம், அது எவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோமோ அதை எவ்வளோ தூரம் டீட்டெயில்டாக நம்ம வந்து மக்களுக்கு விரிவி விவரிக்கிறோமோ அதை பொறுத்து தான் இதோட சக்ஸஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம் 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 இது நம்ம G S T two point O plus இந்த செல்ஃப் லைன்ஸுங்கிற விஷயத்தை தான் ஒட்டுமொத்தமாக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டுக்குமான ஒரு தொடர்பை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது இங்கே இருக்க டொமஸ்டிக் ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு சேல்ஸ் ஒரு ஷார்ட் டேர்முக்கு இன்க்ரீஸ் பண்ணும்.
இருக்கு. ம் ம்
இந்த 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 ஒரு ஆறு மாதத்துக்கு வேணால் வரி கம்மியாயிடுச்சுன்னு நிறைய பேர் வாங்கலாமே தவிர்த்து ஒவ்வொரு ஆறு மாதமும் எல்லாரும் வரி கம்மியாயிடுச்சுன்னு வாங்க போகிறது கிடையாது.
ம் ம் பார்க்கப்படுறது புரியுது. ம்
அப்போ இது இது இந்த குறிப்பிட்ட சீசனுக்கு இது இது நம்மளால் பண்ணி முடிக்க முடியும்.
சரி
ஆனால் atmanirbhar bharat மாதிரி இல்லை செல்ஃப் ரிலையன்ஸ் சார்ந்த விஷயத்துக்கு போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் கோல் தேவைப்படுது.
சரி ஓகே சார், பார்க்கலாம். இந்த செல்ஃப் லைன்ஸ் பற்றி ஒரு ஓவர்வியூவும் கொடுத்துருக்கீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பதவிக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.